Nettamari இப்ப அங்க என்ன நடக்கும்? எங்க அப்பாவே அம்மையும் உட்கார வச்சு காப்பி எல்லாம் கொடுத்துருப்பாவில்ல.
ஆமாக்கா, கல்யாணம் பேச போயிருக்காவில, அப்படிதான் கொடுப்பாவே.
இந்த நாளுக்காக தான் ஏங்கிட்டு கிடந்தேன்.
ஏமோ, நான் இங்கே தான் இருக்கேன், ரூமுக்கு வா. அன்னபூர்ணி எல்லாம் இங்க இல்ல, இவ பெத்த பூர்ணி தான் இங்க இருக்கு, வா.
மாரி, நீ தோட்டத்துக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு வந்த? ஆமா, இங்க உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏம்மா, நான் அங்கிருந்து வந்தேன்னா சார்ஜக்கா இப்ப போண்டா பிறகு போலான்ட்டு தோட்டத்துக்கு, அதான் உட்காந்து பேசிட்டு இருக்கேம்மா.
நீ தோட்டத்துக்கு போயிருப்பான்னு நினைச்சிட்டு தான் நான் வந்தேன். அன்னபூர்ணிகிட்ட தேங்காய் வாங்கிட்டு போலான்னு. இங்க தான் இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்கிட்ட ஒரு போனை போட்டு சொல்லியிருப்பேன். ஆமா, வீட்டுல ஒருத்தர் இருந்த மாதிரி இல்ல. எல்லாரும் எங்க போயிருக்காங்க? அன்னபூர்ணி எங்க?
ஏம்மா, சார்ஜக்கா அப்பா அம்மா எல்லாரும் Surya தம்பி இருக்காருல்ல, வீட்டுக்கு போயிருக்காவே.
அங்கேயா? அங்க எதுக்கு?
அது Surya தம்பியே மாப்பிள்ளை கேட்க போயிருக்காவே.
என்னது, அந்த பையனை மாப்பிள்ளை கேட்க போயிருக்காங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா?
ஓட்ட சொல்லி போய் பேசி முடிச்சிருப்பியோ?
போவேண்டாம்னு சொல்லி தடுத்திருப்பேன். போன தடவை அவ வீட்டுக்கு போனபோது என்ன நடந்தது?
என்ன நடந்துச்சு?
உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல, உனக்கு தெரியாதாங்க? அந்த பையனோட அம்மா ஒரு பேச்சு பேசினா, அந்த உமா ஒரு பேச்சு பேசினா. எல்லாரும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் வந்தோம். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்கு போகலாமா? இவிய அவிய தான் வந்து இங்க பொண்ணு கேட்கணும், நம்ம எப்படி போய் அங்க மாப்பிள்ளை கேட்கலாம்? ஆமா, இது யார் கொடுத்த ஐடியா முதல்ல?
அது வந்து நேத்து Surya எங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தானா, அதனால தான் எங்க அப்பாவும் அம்மையும் போய் பேசிட்டு வரக்கு போயிருக்காவ.
பேசிட்டு வர்றதுக்கா? ஆமா, அந்த பையன் யார் கூட வந்து பொண்ணு கேட்டான்?
அது வந்து அவன் ஃப்ரெண்டெல்லாம் கூட்டிட்டு வந்தான்.
ஃப்ரெண்டு வேற கூட்டிட்டு வந்தானா? இது என்ன பொண்ணு கேப்பு? அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து தானே பொண்ணு கேட்கணும்.
அதுக்கு தான் எங்க அப்பாவும் அம்மையும் சத்தம் போட்டு அனுப்பி விட்டாவ. அதனால தான் அவ அப்பா அம்மாட்ட போய் பேசுறதுக்கு போயிருக்காவ.
என்ன சொல்லியே எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏ கோமோய், உனக்கு என்ன பிரச்சனைப்பா? தேங்காய் தானே உனக்கு வேணாம், அடுப்பங்கரையில் கிடக்கும், எடுத்துட்டு போ. நான் சர்ஜாக்கா அம்மா வந்தோன்னு சொல்லிக்கிடி. அப்படியே பெரிய ஆபீசர் இவரு கேள்வியா கேட்டுட்டே இருப்பாரு.
அதுக்கு இல்ல மாரி, நாங்க அன்னைக்கு அவ வீட்டுக்கு போனப்ப என்ன மாதிரி பேசினாவ தெரியுமா? அப்படி பேசினவிய வீட்டுக்கு போலாமா? என்ன இருந்தாலும் அவையெல்லாம் வந்து பொண்ணு கேட்கணும். சரோஜாப்பா அப்பா அம்மா போயிருக்க கூடாது. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் போக விட்டுருக்க மாட்டேன்.
ஆமா, நீ விட்டுருக்க வேண்டாம். இப்படி ஒரு ஒரு வில்லியா கிளம்பி வாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா என்னைக்கு கல்யாணம் முடியாது, என்னைக்கு குழந்தை பெத்துக்கிறது? ஏற்கனவே சரோஜாக்காவுக்கு கல்யாணம் லேட் ஆகுதுன்னு வருத்தப்பட்டு இருக்காங்க எல்லாரும்.
யார் எப்படி வார்த்தைப்படியா?
நான் தான். இதுல வேற நீ வந்து நின்னுக்கிட்டு அவியம் பண்ண இவியம் பண்ணவன்னு கேள்வியா கேளு. எப்படியாவது போய் கல்யாணம் முடிஞ்சா சந்தோஷம் நாங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வேளை சரோஜாக்கு அப்பா அம்மா ஒன்னையும் கூட்டு போகல.
அப்படின்னா Saroja க்கு அந்த பையனை பிடிச்சிருக்கோ?
இதையே நீ இந்த எபிசோட்ல தான் கண்டுபிடிச்சிருக்க போல்க. இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கணும்னா பல வருஷங்கள் யுகங்கள் ஆகும் உனக்கு. இதுல வேற ஏன்ட்டு சொல்லியிருந்தா நான் சாதிச்சிருப்பேன்னு ஒரு பேச்சு வேற. போகம்மா, போய் தேங்காய் எடுத்து போய் அரைச்சி ஊத்தி நல்ல குழம்பா வச்சு போய் வாரேன்.
நானே துவையல் அரைக்கதான் தேங்காய் வாங்க வந்தேன்.
அப்படியே துவையல் நல்லா உரப்பா அரைச்சி தலையில தப்பிக்க. அப்பயாவது தெனாம குழம்பு வச்சு சாப்பிடணும் ஞானம் பறக்குதானே பார்ப்போம்.
ஆமா, கறி வச்சு தராம தான் உன்னைய மோட்டு கால் ஒசரத்துக்கு வார்த்தை விட்டுருக்கேன்.
இங்க பார்க்கோமா, நானா தான் வளர்ந்து நிக்கேன். நீயா வளர்த்தேனே ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு தெரியாத. முக்காவாசி நாள் கஞ்சி நீ தண்ணியை தான் குடிச்சு குடிச்சு வளர்ந்துட்டு கிடக்கேன்.
சரி, அது இருக்கட்டும், கொஞ்சம் இங்க வாயா.
என்ன பேச்சு?
மாரி, அந்த பையனும் Saroja வை காதலிக்கான்னு நினைக்கேன். அதான் தட்டை தூக்கிட்டு வந்திருக்கான்.
ஓ, பெரிய கண்டுபிடிப்பு தான். போன வருஷமே ரேடியோவிலேயே டிவில எல்லாம் சொல்லிட்டாவ. ஓடி பேரு தேஞ்சு போன ரெக்கார்டா தேய்ச்சிக்கிட்டு நிக்கா வந்து.
சரி, நான் போய் துவையல் அரைச்சிட்டு சோத்தை வடிக்கேன். வரும்போது அன்னபூர்ணி ஏதாவது கறி வச்சிருந்தா சொத்தோட வாங்கிட்டு வந்துரு.
அதை ஊத்தி தம்பிக்காரங்க சோத்தை கொடுத்துட்டு என்னைய டீல்ல விடலான்னு பாப்பா. இந்த பேச்சு வர வர பேச்சே சரியில்லை.
சத்யப்பா, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணை பத்தவிய.
பொண்ணை பெத்தவியனா இவிய என்ன வேணாலும் பேசுவாங்க, நம்ம கேட்டு சும்மா இருக்கணுமோ? இவிய மாவன் எதுக்கு நம்ம வீட்டுல வந்து பொண்ணு கேட்க வந்தான்? என் பிள்ளை சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. அவ மனசை கலைச்சு இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கான். நம்ம இங்க வந்து கேட்க வந்தா இவிய ஒரு மாதிரி பேசியாவ. உங்க மகனை கூப்பிடுங்க, நாங்க அவர்கிட்ட பேசிட்டு போறோம். அவர் தானே சும்மா இருக்க முடியாம எங்க வீடு தேடி தேடி வந்து என் பொண்ணை கேட்டாரு. அதனால அவர் பதில் சொல்லட்ட, கூப்பிடுங்க. என் வீட்டுல நான் சொல்றதுதான் பதில். ஒழுங்கா உங்க குடும்பத்தை கூட்டிட்டு வெளியே போங்க, இல்லனா சரி வராது சொல்லிட்டேன்.
ஏனே கேட்கணேன்னு தப்பா எடுத்துக்கிடாதுங்க. உங்க மகனை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுங்கண்ணே. அவர் மனசுல என் பிள்ளை தான் இருக்கா, என் பிள்ளை மனசுல அவர் தான் இருக்காரு. நாங்க இதை புரிஞ்சிட்டோனே, அதனால தான் உங்க வீட்டுல வந்து நிக்கோம். நீங்களும் புரிஞ்சிட்டீங்கன்னா சுமூகமா இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம். நீங்க ஒரு வார்த்தை கேட்டுங்கண்ணே, கூப்பிடுங்கண்ணே.
இங்க பாருங்க, என் மகன் வீட்டுல இல்ல. அவன் என்ன வந்து கேட்டான் எது கேட்டான்னு எங்களுக்கு தெரியாது. அவன் இங்க இருந்தாலுமே எங்களுக்கு இஷ்டம் கிடையாது. அவன் ஏதோ விளையாட்டு பிள்ளைத்தனமா வந்து கேட்டதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுல வந்து நின்று கேட்டுட்டு நிக்காதங்க, நல்லா இல்ல.
ஓஹோ, பொண்ணு கேக்குறதெல்லாம் விளையாட்டுத்தனமா தான் போய் கேப்பீங்களோ? ஒரு பிள்ளையோட வாழ்க்கை உங்களுக்கு அந்த அளவுக்கு விளையாட்டா போச்சு என்ன? நீங்க பேசுறதெல்லாம் ஒன்னும் சரியில்லைம்மா.
நீங்க எப்படின்னா எங்க வீட்டுல வந்து இப்ப பிரச்சனை பண்ணக்கு தான் வந்திருக்கீங்களோ? நீங்க பண்றது ஒன்றும் சரியில்லை, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கவும் இல்லை.
நீங்க சொன்னதே சொல்லிட்டு நிக்காதுங்க, என் புருஷனுக்கு கோபம் தான் வருது.
நாங்களும் சந்தோஷத்துல ஒண்ணும் உங்க வீட்டுக்கு வரல, இப்படி நடக்குதேங்கிற கோபத்துல தான் வந்திருக்கோம். உங்க மகன் என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கான். அன்னைக்கு என் பிள்ளைக்கு நடக்கிற நிச்சயத்தை வந்து நிறுத்திட்டான். இவன் மட்டும் வந்து அன்னைக்கு கூப்பிடாம இருந்திருந்தா என் பிள்ளைக்கு நல்லபடியா நிச்சயம் நடந்திருக்கும். இன்னைக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு இன்னொருத்த வீட்டுக்கு போயிருப்பா. அதுக்கு இல்லாம உங்க மகன் என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டான். அதுக்கப்புறம் என் தங்கச்சி மாமன் கூட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். அந்த கல்யாணத்தையும் நடக்க விடாம என் தங்கச்சி கோச்சிட்டு போற அளவுக்கு பண்ணிட்டான்.
எதுக்கு அவனை இப்படி பேசுறியா? அப்படி என்ன செஞ்சுட்டான்?
என்ன செஞ்சானா? உங்க மகன் உங்ககிட்ட எதுவுமே சொல்றது இல்லையோ? நான் இவர்கிட்ட தான் போன் பண்ணி சொன்னேனே அன்னைக்கு, இந்த நிச்சயம் நடக்க கூடாதுன்னு வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனா உங்க மகன். அது மட்டுமா, என் தங்கச்சி வீட்டுல வேற போய் பிரச்சனை பண்ணிருக்கான். பொத்தாத்ததுக்கு நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறேன், நீ பாக்குறதுக்கு வான்னு என் பிள்ளைய கூப்பிட்டுருக்கான். உங்க அவனை பார்க்க போன இடத்துலதான் என் பிள்ளைய எவனோ ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். இப்படி அப்படியுமா செஞ்சு உங்க மகன் என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கான். உங்க தோட்டத்துல வேலை செஞ்சா உங்களுக்கு எல்லாருக்கும் இளக்காரமா இருக்கும். நானும் என் பிள்ளையில கௌரவமா தான் வளர்த்து வச்சிருக்கேன். நீங்க எங்களை சீப்பா நினைக்கேண்டா. உங்க மகனை கூப்பிடுங்க. என் பிள்ளைக்கும் அவருக்கும் எப்ப கல்யாணம்னு பேசி முடிக்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு மேல என் பிள்ளைய தொந்தரவு பண்ண மாட்டேன்னு எங்ககிட்ட சொல்ல சொல்லுங்க. ரெண்டுல ஒரு முடிவு இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். எங்கேயுமே என் பிள்ளைக்கு மாப்பிள்ளையும் பார்க்க விட மாட்டேன், நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், எனக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? கூப்பிடுங்க அவரை.
நான் தான் சொன்னேன்ல, என் மகன் வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்கான். கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னா என்ன அர்த்தம்?
ஏன் உங்களால போன் பண்ணி கூப்பிட முடியாதோ? கூப்பிடுங்க, அவர் வரட்டும், நாங்க பேசணும்.
அவன் இங்க இல்லைன்னு சொல்லி எல்லாம் மதுரை வரைக்கும் போயிருக்கான். போன உடனே வாணி கூப்பிட முடியுமா? அவன் வாரக்கு ராத்திரி ஆகும். அதனால பிரச்சனை பண்ணாம உங்க வீட்டு வேலைக்கு போங்க.
எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்காம நாங்க போக மாட்டோமா? நானே வயிற்றுச்சல்ல வந்து நின்னுட்டு இருக்கேன். சும்மா திரும்பவும் கிளறி விடாதுங்க. ஏம்மா சாருமா, அப்பா சொல்றேன்னு தப்பா ஏத்துக்காதம்மா. பாவம் அவரு பொம்பளை பிள்ளைய பெத்தவரு, அவருக்கு தான் அந்த வேதனை என்னன்னு தெரியும். அந்த மனுஷ பாவம் எவ்வளவு கஷ்டத்துல பேசுறாருன்னு உனக்கு புரியலையா? நானும் பொண்ணை பெத்தவம்மா, அதனால தான் அவர் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. உன் புருஷனுக்கு தான் புரியல, நீ ஏமா இப்படி இருக்கிற? மாமா, உங்களுக்கு தேவையில்லாம இதுல தலையிட வேண்டாம்னு சொன்னேன். எனக்கு தெரியும் என்ன முடிவு எடுக்கணும்னு. இல்ல மருமாப்புல, அந்த மனுஷன் எவ்வளவு வேதனையில வந்திருக்கிறாருன்னு உங்களுக்கு புரியல. பொண்ணை பெத்தவங்களுக்கு தான் அந்த வேதனை என்னன்னு புரியும். நம்ம Surya வுக்கும் ஆசை இருக்குதுல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. நான் முடிவு எடுத்துட்டேன். என் மகனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இவரு மவள அவன் தேடி போக மாட்டான். இங்க பாருங்க, உங்க மகளை என் மகன் இனி தேடி வரமாட்டான். நீங்க யாருக்கு வேணாலும் உங்க மகளை கட்டி கொடுங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
என் மகனுக்கு நாங்க பொண்ணு பார்த்தாச்சு, சீக்கிரமா கல்யாணத்தையும் முடிச்சிருவோம். தேவையில்லாம இப்படி எங்க வீட்டுக்கு வந்து இனி பிரச்சனை பண்ணாதாங்க. அலெக்ஸ், பிரச்சனை பண்ணது உங்க மகன் தான். அவன் தான் எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டான். அதான் சொல்றேன்ல, இனி வரமாட்டான். வந்தானா வர மாட்டாங்க இல்ல. அவனுக்கு பொண்ணு பார்க்க தான் நாங்க கிளம்பிட்டு இருக்கோம். சீக்கிரமே கல்யாணம் இருக்கும். நீங்க சொல்றீங்க, ஆனா உங்க மகன் வராம இருப்பானா? உங்க மகனை என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, அப்பதான் நான் நம்புவேன். நான் சொல்றேன்ல, நம்புங்க. இனி என் மகன் உங்க வீட்டு பக்கம் வரமாட்டான், உங்க பிள்ளைட்டையும் பேச மாட்டான். பேசினாலும் எங்க வீட்டு பக்கம் வந்தாலும் இனி நான் என்ன செய்யணும்? அதுக்கு மேல நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நானே அவனை பாத்துக்கிறேன். என்ன பாத்துக்குவிய? இதுக்கு முன்னாடி பாக்காததை இனி பாப்பிய? பொம்பளை பிள்ளை மனசுக்கு எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், வரமாட்டான் வரமாட்டான்னா என்ன அர்த்தம்? என் பிள்ளையோட வாழ்க்கை உங்களுக்கு எல்லாம் விளையாட்டா போச்சோ? இங்க பாருங்க தங்கராசு, இனி என் மகன் வரமாட்டான்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல தேவையில்லாம நின்னு பிரச்சனை பண்ணாதங்க. நானும் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும். திரும்பவும் நீங்க இதுலயே நின்னுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னால பொறுமையா இருக்க முடியாது. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிருங்க. இனி என் மகன் அந்த பக்கம் வரமாட்டான். வந்தான்னு வச்சுக்கோங்க, கைய காலை முறிச்சுதான் இனி வீட்டுக்கு அனுப்புவேன். அதுக்கு பிறகு யாரும் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க கூடாது.
எதுக்கு இப்படி பேசுறீங்க நீங்க? நீங்க கைய காலை முறிச்சு விடியக்க அவன் என்ன தெருவுல கிடக்கான்? நான் பெத்த பிள்ளவன்.
என் வீட்டு பக்கம் இனி அவன் வந்தானா கைய காலை முறிப்பேன். என் பிள்ளைகிட்ட பேசுனானா வாய உடைப்பேன். அன்னபூர்ணி வா போவோம். நான் சொன்னதை எங்கேயாவது கேட்டியா நீ? இந்த வீட்டு மனுஷங்களுக்கு மனசு கிடையாது, மரக்கட்டை தான் இருக்கு. வா போலாம்.
சர்ஜப்பா, இது நம்ம பிள்ளை வாழ்க்கை சர்ஜப்பா. இந்த பையன் இல்லைன்னா வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு நம்ம பிள்ளைய சொல்லிட்டாளுங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
கல்யாணம் பண்ணலன்னா நம்ம பிள்ளை நம்ம கூடயே கடைசி வரைக்கும் இருந்துட்டு போட்டோம். அதுக்காக இவிய கால்ல எல்லாம் என்னால விழ முடியாது.
அப்படி சொல்லாங்க சர்ஜப்பா. நான் அதை காலைல வந்து கேட்டு பார்க்கட்டுமா?
அன்னபூர்ணி வான்னு சொன்னேன். பச்சைக்கிளி வாமா போவோம்.
என்னமோ சாது மாதிரி இருந்தாரு இந்த அண்ணன், எதுக்கு இப்படி பேசிட்டு போறாரு என் பிள்ளைய? இவ்வில்வ கையும் காலையும் உடச்சி விடாக்க நான் பிள்ளை பத்து விட்டுக்கனாக்கோ. என்ன பேச்சு பேசிட்டு போறாரு? உடைப்பாரு என் பிள்ளை கை காலை உடைக்கிறது வரைக்கும் நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போம் போலுக்க.
உடைக்கதான் செய்வாரு. நீ உன் மவனை பெத்து வளர்த்திருக்க லட்சணம் அப்படி. அவர் வீட்லயே போய் காத்து கிடந்தா உன் மவனுக்கு இந்த ஊர் உலகத்துல பொண்ணு கிடைக்காதமோ? எதுக்கு அவன் ஓயாம அங்க போறான்? எத்தனை நாள் தெரியுமா அவரு என்கிட்டயே போன் போட்டு சொல்லியிருக்காரு. இதுக்குதான் நம்ம தகுதி என்ன தராதரம் என்னன்னு சொல்லி கொடுத்து பிள்ளைகளை வளர்க்கணுங்கிறது. அது தெரியலன்னா இப்படிதான் எல்லாருக்கிட்டையும் அடி வாங்குவான். வாங்கிட்டு வரட்டும், அப்பதான் உனக்கும் உன் மவனுக்கும் அறிவு வரும்.
Nettamari.
என்னக்கா?
உங்க அம்மா பேசியது பார்த்தா எனக்கு பயமா இருக்குப்ல. ஒரு சமயம் அவிய வீட்டுல எங்க அப்பாவையும் அம்மையும் ஏதோ சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏக்கா, Surya தம்பி அதுக்கு அங்கதானே இருக்காரு, விட்டு கொடுக்க மாட்டாருக்கா?
ஆனா Surya வீட்டுல இருக்கானா இல்லையான்னு தெரியலையே.
என்னக்கா எப்படி சொல்றியா? அவருக்கு ஒரு போன் போட்டு சொல்லியிருக்கலாம்ல. எங்க இருந்தாலும் இந்த விஷயத்தை கேட்டா காத்தா பறந்து வீட்டுக்கு போயிருப்பாரு.
இல்ல Nettamari, எங்க அப்பா அம்மா பேச போறவொன்னே நான் சந்தோஷத்துல இருந்தேனா, அதுக்கு பிறகு நீ வந்தியா உன் கூட பேசிட்டே இருக்கனா, எனக்கு அதை பத்தி நினைப்பே இல்லை. அங்க என்ன நடந்திருக்கும்?
எனக்கும் தெரியலையேக்கா. Surya தம்பிக்கு ஒரு போனை போடுங்களா, அவர் எங்க இருக்காருன்னு கேட்போம்.
எங்க அப்பா அம்மையும் போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்கும்ல.
பரவாயில்லக்கா, ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? அங்க உட்கார வச்சு பேசிட்டு இருக்க வேண்டிய அர்த்தம். இருந்தாலும் நீங்க Surya தம்பிக்கு ஒரு போன் போட்டு எங்க இருக்காரு என்ன ஏதுன்னு விசாரிங்க.
ம் சரி Nettamari.
சரோ.
Surya எங்க இருக்க Surya?
என்னாச்சு சரோ, ஏன் இப்படி கேக்குற? உன்னை பார்க்க உங்க வீட்டுக்கு வரவா?
ம் நீ உங்க வீட்ல இல்லையா? எங்க அப்பா அம்மா உங்க வீட்டுக்கு வந்தாவல Surya.
எங்க வீட்டுக்கா? உங்க அப்பா அம்மாவா? என்ன சொல்ற சரோ? அம்மா எதுக்காக வந்தாங்க?
Surya அப்படின்னா உனக்கு தெரியாதா? நீ வீட்ல இருப்பேன்னு நினைச்சு Surya. நீ எங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்க வந்தல்ல, அதனால எங்க அப்பா மனசு மாறி உங்க வீட்ல போய் பேசலான்னு போனவ. அங்க என்ன நடக்குன்னே தெரியல. அதான் நீ அங்க இருக்கியான்னு கேட்டு கால் பண்ணி Surya. உடனே உங்க வீட்டுக்கு போறியா, அங்க என்ன நடக்குன்னு சொல்றியா?
சாரி சரோ, நான் ஊருக்குள்ள இல்லையே. நான் ஒரு விஷயமா மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட மதுரை பக்கத்துல வந்துட்டேன். இப்ப நான் திரும்பி வீட்டுக்கு போனா கூட உங்க மம்மி டாடியை பார்க்க முடியாதே. கண்டிப்பா அவங்க அதுக்குள்ள பேசிட்டு உங்க வீட்டுக்கே வந்துருவாங்க. நீ என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்க கூடாதா?
Surya, எங்க அப்பா அம்மையும் திடீர்னு தான் உங்க வீட்டுக்கு கிளம்புனவ. நான் அந்த சந்தோஷத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன் Surya. நீ அங்கதான் இருப்பான்னு நினைச்சிட்டேன். நீ என்னடான்னா வெளியே இருக்கேன்னு சொல்லி இப்ப என்ன செய்ய?
கவலைப்படாத சரோ, எங்க வீட்டுல போய் பேச தானே போயிருக்காங்க. என்னதான் பேசிட்டு வந்தாங்கன்னு வீட்டுல வந்து சொல்ல தானே செய்வாங்க. கேட்டுட்டு எனக்கு கால் பண்றியா?
ம் சரி.